எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து சென்னையிலேருந்து நான் சேலம் கிளம்பி வந்தாச்சுங்க. திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸில் தான் கிளம்பி வந்தோம். 4 மணிக்கு கிளம்புனோம். இங்கே சேலம் வந்து 8:30க்கெலாம் வந்து சேர்ந்தாச்சு. மேச்சேரிக்கு டோட்டலாக 9, 9:30க்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டேன் நான். சேலத்தில் தான் நான் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம். எனக்கு எப்படா வீட்டுக்கு வருவோன்னு ஆயிடுச்சு. ஏன்னாக்கா சென்னையில் வந்து புயல் ஆரம்பமாயிருச்சு அப்படின்னு சொல்லி நியூஸில் சொன்னாங்க. அடடா, அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு போய் சேர்ந்துடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எப்படியோ வீடு வந்து சேர்ந்தாச்சு. இது வந்து நம்ம ஆசை தோசையில் இருக்கிற செவ்வாய்க்கிழமை மெனு தாங்க. அன்னைக்கு சாயந்தரம் என்ன டிஃபன் என்ன ஸ்பெஷலோ அதுதான் மெனுவாக வச்சுருந்தாங்க.
விகாஸ் தம்பி முள்ளமா போ, முள்ளமா போ. பனியனே போடலையா? சட்டையே போடலையா? பனியன் போட்டிருக்கேனடா. பஸ் வந்து நிற்கிது. மணி கரெக்டாக 7 மணிக்கெலாம் டான்னு வந்துடுதுங்க பஸ்ஸு. ஓடுறான் ஓடுறான் ஓடுறான், ஓடிட்டே இருக்கிறான். கொஞ்சம் முன்னாடி எந்திரிடானா எந்திரிக்கிறதே கிடையாது. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடி பூத்திருக்கிற அந்த செடியை பூவை பார்த்துடலாம். இன்னைக்கு ரொம்ப அதிகமாக பூத்திருக்குது. நான் ஊருக்கு போயிட்டு வந்து இன்னைக்கு பார்க்கவும் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். செடி ஃபுல்லாக இருக்குது இல்லை பூவை தூரத்துலேருந்து பார்க்கலாம் பாருங்களேன், எவ்வளோ பூ அழகாக பூத்துருக்குது. நான் நைட்டு தான் வந்தேன். நான் 9:30க்கெலாம் வந்துட்டோம் வீட்டுக்கு. அதனால காலையில் தான் பார்த்தேன். இப்போ காலைல பார்த்தா பளிச்சுன்னு இருக்குது. கதவை திறந்தவொடனே கீழேயும் கொஞ்சம் பூ கொட்டி இருக்குது, முன்னாடியும் அழகாக பூத்துருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. அப்பா வீட்டுக்கு வந்தோடனே தான் அப்படியே என்னமோ அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது. சூப்பர். சரி ஓகே, மயிலு போய் அவுத்து விட்டு வந்துடலாம், மறந்து போயிட்டேன்.
வர்ஷாக்கும் அஜய்க்கும் வெயிட்டு பார்த்துட்டு அவங்க 2 பேரும் அடுத்த மாதம் இதே தேதியில் எவ்வளோ வெயிட்டு குறைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. ஏன்னா வெயிட்டையே குறைக்க மாட்டேங்கிறாங்க, அதுக்கு தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன்.
அஜியோட வெயிட் வந்து 103.
பொம்மை கையில இருக்கனால கொஞ்சம் வெயிட்டா இருக்கு.
கரெக்டாக வந்து
பொம்மை கையில இருந்தனால வெயிட் ஆயிடுச்சு.
பொம்மை கையில இருந்ததுனால வெயிட் ஏறிச்சு.
1 கிலோ ஏறிடுச்சு.
கரெக்டாக வந்து ஒரு மாசத்துல அவன் எவ்வளோ வெயிட்டை குறைக்கிறான் அப்படிங்கிறத செக் பண்ண போறோம்.
90
அடுத்து வர்ஷா பொண்ணு நிக்கிறா. அவளுது எவ்வளோன்னா 72. 72 எவ்வளோடா ஆச்சு? ஏமாத்த பாரு.
72 30.
72 30. இது வந்து வீடியோ எதுக்காக எடுத்து உங்ககிட்ட சொல்றேன்னா ரெண்டு பேரும் ஏமாத்த கூடாதுங்கிறதுக்காக.
68.
இப்ப வருஷா எவ்வளவு குறைக்கிறான்னு பார்க்கலாம்.
என் ஹைட்டை விட நான் வந்துட்டு ஒரு 5 கேஜி தான் அதிகமா இருப்பேன்.
ஹைட்டை பத்திலாம் பேசாத, இப்ப அவனும் ஹைட்டா தான் இருக்கிறான். ரெண்டு பேரும் வெயிட்டை குறைக்கிறத மட்டும் பாருங்க,
நான் 90 கிலோன்னு சொல்லியிருக்கேன்.
நான் 60 கிலோ வந்துருவேன்.
பார்க்கலாம். 60 90 ரெண்டு பேரும் யார் வரீங்க வரலன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வராம அப்படியே வச்சிருந்தீங்கனாக்கா யாருமே வந்து சொல்லட்டுமா?
ஐயோ, 1 கிலோ எப்படி?
அது அப்ப சொல்றேன்.
ம்.
வெயிட் டைம் குறைக்காம இருக்கிறவங்க சொல்லிடுறேன்.
ஒரு மாசத்துக்கு அப்புறம் இன்னைக்கு என்ன தேதி?
இன்னைக்கு தேதி 11.
அடுத்த 11க்குள்ள 5 கிலோ அட்லீஸ்ட் குறைச்சிடணும்.
பார்க்கலாம்.
ஆ சரி.
ஓகேவா? ரெண்டு பேரும் சம்மதம்னு சொல்லி கை கொடுத்துக்குங்க.
ம்.
Okay, super. ஊருக்கு போயிட்டு வந்ததுனால காய்ங்கெல்லாம் எதுவும் வீட்டில் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற எப்பவும் இருக்கிற கத்திரிக்காயும் வெண்டைக்காய் மட்டும்தாங்க இருந்துச்சு. அதனால இன்னைக்கு புதன்கிழமைங்கிறதுனால காலையிலே சந்தைக்கு போயிட்டு வந்துட்டாரு. காலையில் போயிட்டு காலிஃப்ளவரு, முட்டைக்கோஸு, அதுக்கப்புறம் கேரட்டு, அதுக்கப்புறம் பீன்ஸு, தட்டைக்காய். இன்னைக்கு ஸ்பெஷலாக இது வாங்கிருக்காரு, பனங்கிழங்கு வாங்கியிருக்காரு. இன்னைக்கு சாயந்தரமாக அதை வேவிச்சு கொடுத்துட வேண்டியது தான். இதில் எல்லா காயுமே வாங்கிட்டுட்டாரு இன்னைக்கு போய் சந்தையில் போய். இது வந்து நாளைக்கு இன்னைக்கு பொரியலுக்கு இப்போ இதுங்களை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு என்ன லஞ்சுக்கு செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, இந்த பீக்கங்காயை வச்சு தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு மசாலா போட்டு தான் ஒரு குழம்பு ஒன்று வைக்க போகிறேன். எல்லாரும் சாம்பார்லேயும் போடுவாங்க. நாங்கள் வந்து எப்படி நம்ம கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறோமோ அதே போல் பீக்கங்காயை போட்டு வச்சிட வேண்டியது தான். ஏன்னா பீக்கங்காய் இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சு நம்மளுது. அதனால் 2 பீக்கங்காய் வந்துச்சு, அதையும் வச்சாச்சு. அவ்வளோதாங்க. இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு இப்போ இதெல்லாம் தான் செய்ய போகிறேன். இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக ஒரு வேலை இருக்குது. என்னன்னா செடிங்களை எல்லாத்தையும் கொஞ்சம் பதியம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருக்கு இல்லைங்களா, இந்த டைமில் பதியம் போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக பற்றிக்கும். அதுக்காக பதியம் போடலான்ட்டு இருக்கேன். இந்த சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த வேலை நமக்கு வந்து செடிங்க பதியம் போடுறதான். கூடவே வந்து நம்ம பெட்ரியா, வயலட் பெட்ரியா இருக்கு இல்லைங்களா, அது சேல்ஸுக்கு எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன். நம்ம செடிங்களை பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து நம்ம வெங்கடேஷ் பட் சார் செஞ்ச இந்த கத்திரிக்காய் வறுவல் தாங்க செய்ய போகிறேன். அவர் செஞ்சது பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி நாமளும் செஞ்சு பார்த்துடலாமே அப்படின்ட்டு தான் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல வானில கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிட்டாரு, கூட கருவேப்பிலை.
அந்த எண்ணெயிலேயே கட் பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காயை நல்லா வதக்கிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம
கத்திரிக்காய் அந்த எண்ணெயிலே வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டையும் சேர்த்திக்கலாம்.
சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். நல்லா வெங்காயம் வதங்கணுங்க, கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நான் கத்திரிக்காய் கொஞ்சமாக போட்டுக்கிறதுனா ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் ஜாஸ்தி போட்டால் 2 வெங்காயம் போட்டுக்குங்க, பெரிய வெங்காயத்தை. சரிங்களா? நல்லா வதங்கட்டும். நான் சொன்னேன் இல்லைங்களா பீக்கங்காய் குழம்பு, காரக்குழம்பு, இதுதான் பீக்கங்காய் காரக்குழம்பு. அதுவும் வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். நம்ம வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்தியாச்சு. அடுத்ததாக வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூளும் சேர்த்தியாச்சு. இப்போ 2 தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். நல்லாவே வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் எடுத்து போட்டுடலாம். கத்திரிக்காய் எடுத்து போட்டு இது காரத்துக்கு தக்கன நம்ம மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அது தக்கன போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். நல்லா கிளறி கொடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வைக்கலாம். கடைசியாக கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றணும், அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வைக்கலாம். இப்பயே பாருங்கள் தொக்கு மாதிரி வருது. தொக்குனா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரணும் இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். கொஞ்ச நேரம் வேகட்டும். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்றேன். ஓகே, அதுக்குள்ளே புளியை கரைச்சிடலாம். நம்ம புளி கரைச்சி புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றினமாக்க வேலை முடிஞ்சுது நமக்கு. இப்போ புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் நல்லா வெந்து பிறண்டு வரணும், அதனால் நல்லாவே வேகட்டும். ஒரு மூடி போட்டு கூட வச்சிடலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக வந்து நம்ம நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், அதிகமாகலாம் போட்டுறாதீங்க. பார்த்தியா, அவ்வளோதாங்க. உண்மையாலுமே பட் சார் சொன்னது ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு அவர் செஞ்சதை பார்த்து அது ரொம்ப பார்க்கும்போது ஆசையாக இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே தான் இன்றைக்கி செஞ்சேன் நான். இப்போ வந்து கொத்தமல்லி தலையும் தூவிடலாம். மண்டை மேலே போட்டு கிளற சொன்னார், நானும் கத்திரிக்காய் மண்டை மேலே போட்டு கிளறியாச்சு. இதே மாதிரி நீங்களுமே ஒற்று செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. அவர் செய்கிறது எப்பவுமே நான் ரொம்ப ஈஸியான ரெசிபியாக தான் இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சது வேலை. ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை.
இன்றைக்கி ரசம் வச்சேன் இல்லைங்களா, அந்த ரசத்துலேருந்து வடிகட்டின விதை தான் இது. இது வந்து காய வச்சு நம்ம எடுத்து வச்சு விதை போடணும். இப்போ வெயில் அடிக்காமல் இருக்கிறதுனால காய வைக்க முடியாது, அதனால் அப்படியே போட்டுடலான்னு தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த இடத்துல தான் போட போகிறேன். அவ்வளோதாங்க. இது மாதிரி கொட்டி விட்டு இதை அப்படியே கிளறி கொடுத்துட்டுனாக்கா போதும். இதுலேயும் நல்லா முளைச்சி வந்துடும். நான் மேக்ஸிமம் தக்காளி ரசம் வைக்கிற தக்காளியை தான் இப்படி வடிகட்டி வடிகட்டி போட்டு விட்டுறது. அவ்வளோதாங்க. இதுக்கு முன்னாடி பாருங்க போட்டேன் நான், அது பாருங்க நல்லா தக்காளி பழம் வந்துருச்சு. செடிங்க சூப்பராக வந்திருக்குல்ல. நீங்களுமே நம்ம விதையை சேகரித்து தான் வைக்கணும், அப்போ தான் நம்ம எடுக்க முடியும் அப்படிலாம் நினைக்காதீங்க. இது மாதிரி ரசம் வைக்கிற அந்த தக்காளி வடிகட்டி அது அந்த அந்த விதைகளை போட்டிங்கனாவே உங்களுக்கு நல்லாவே வந்துடும். சரிங்களா? இப்போ இந்த ரகத்தை போட்டேன், இந்த ரகத்தை தான் போட்டேன் நான். இப்போ அடுத்தது வந்து இந்த குண்டு இதை போட்டலாம். இதுவும் நல்லா இருக்குது. இது நல்லா கழுவிட்டு போட்டு வச்சிடலாம். இந்த ரகம் இல்லையில நம்மக்கிட்ட, இதையும் நம்ம போட்டுடலாம். ஒரு பக்கத்தில் எங்கேயாவது விதை போட்டு வச்சிடலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அகாரோ எலக்ட்ரிக் ஸ்பிங் மார்ப்பு தாங்க பார்க்க போகிறோம்.
இது வந்து வருஷம் அங்கே இருக்கும் போது அவ வாங்கினது. இதில் வந்து நம்ம தண்ணி இப்படி ஊற்றிக்கணும். இப்படி இருங்க நான் ஊற்றுறேன். இதுக்குள்ளார நம்ம வந்து இப்படி ஒரு கப்பு கொடுத்துருக்காங்க. இந்த கப்பு மூலியமாக நம்ம ஊற்றிக்கலாம். இந்த கப்பில் தான் ஊற்றணும் இல்லை, நம்ம ஒரு டம்ளரில் கூட ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக அப்படி தண்ணியை ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிடணும். இதுக்கு வந்து எலக்ட்ரிக் மாப்பு அப்படிங்கிறதுனால சார்ஜ் போட்டுக்கலாம். இதுக்கு சார்ஜ் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒயர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பாருங்க, இந்த இடத்துல வந்து சொருகிறதுக்கு இந்த பின் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல சொருகி நம்ம எலக்ட்ரிக் ஃப்ளக்கில் வந்து சொருகிட்டோமா போதும், அவ்வளோதான்.
5லிருந்து 6 மணி நேரம் நமக்கு சார்ஜ் ஏறணுங்க. அப்படி 5லிருந்து 6 மணி நேரம் சார்ஜ் ஏறுனுச்சுனாக்கா 1 மணி நேரம் நம்ம வந்து வீடு துடைக்கலாம். 60 நிமிஷத்துக்கு நம்ம வீடு துடைக்கலாம் இந்த எலக்ட்ரிக் மாப்பில்.
கொஞ்சமாக வருது வெளியில், அது வந்து அப்படியே தொடச்சிட்டு வருது. இப்போ இந்த இடத்துல துடைக்க வைக்கிறேன், அவ்வளோதாங்க. இது வந்து 1 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு துடைக்கிறோம் இல்லையா, அப்படிலாம் துடைக்காம இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியான மெத்தட். இது எங்க பொண்ணு அங்க ரூம் எடுத்து தங்கி இருந்தாங்களா, வீடு எடுத்து. அப்ப இது வந்து அவளுக்கு கொடுத்துருக்காங்க. வாங்கி இதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தா. இப்ப காலி பண்ணிட்டு வரவும் கொண்டு வந்து கொடுத்துட்டா. அதனால சரி இப்ப நாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். திலகா யூஸ் பண்ண மாட்டா, நானும் எங்க விகாசும் தான் யூஸ் பண்றது. நல்லா யூஸா இருக்குது பாருங்க. ரொம்ப கஷ்டமே இல்லை, போட்டு நம்ம தேய்க்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. மொசைக்கு எப்படி மொசைக் தரையில வந்து பாலிஷ் போடுவாங்களோ அது மாதிரி போட்டு நல்லா அது பாட்டுக்கு தேய்ச்சிக்கிட்டே வருது பாருங்களேன்.
இதனுடைய வாட்ஸ் வந்து 30 வாட்ஸுங்க இதனுடைய பவரு. அதுக்கப்புறம் 175 ml தண்ணி ஊற்றினமாக்கா போதும். அந்தளவுக்கு ஊற்றினாக்கா க்ளீன் பண்ணிடும். அதில் நம்ம வந்து தேவைப்பட்ட லிக்விடும் கூட கலந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் நம்ம. இது கூட எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி 2 மாப்பு கொடுத்துருக்காங்க. அந்த இருக்கிற மாப்பு வந்து அழுக்காயிருச்சுன்னா அதை கழட்டிட்டு அதில் இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்துட்டு வாஷ் பண்ண போட்டுட்டு நம்ம இந்த மாப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
டெய்லி டெய்லி துடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இது மாதிரி வாங்கிக்கோங்க. இதனோட Link நான் கொடுக்குறேன், நான் தேவைப்படுறீங்க செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஓகேவா?
சென்னையில் எடுத்தோம் இல்லைங்களா சுடிதார் செட்டு, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். போன வீடியோலேயே கேட்டிருந்தீங்க சுடிதார் செட்லாம் காட்டுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால் ஒரு ட்ரிப் காட்டுறேன். இது கடை எங்கே இருக்குதுன்னு சொல்லி கேட்டீங்க. கடை உண்மையிலுமே வந்து டி நகரில் தான். நான் சொன்னேன் இல்லைங்க, ரங்கநாத ஸ்ட்ரீட்டில் அப்படியே நீட் நேராக போனோம். அப்புறம் அந்த சரவணா செல்வரத்ன கடையை தாண்டி போனோம். அப்படியே அதை களஞ்சியம்னு சொல்லிட்டு ஒரு கடை ஒன்று வந்துச்சு. அந்த களஞ்சியம்ங்கிற கடைக்கு ஆப்போசிட் கடை. கடை பேர்லாம் எனக்கு தெரியல, இதுதான் எனக்கு தெரிஞ்ச அடையாளம். நானே அந்த அடையாளத்தை வச்சுருக்கேன் நான். சரிங்களா? கொஞ்சம் ரேட்டு நல்லா தான் இருந்துச்சு, எனக்கு கொஞ்சம் பரவாயில்லையா இருந்துச்சு. இன்னும் ரங்கநாத ஸ்ட்ரீட்டில் இருக்கிற கடைகளில் கேட்டால் இன்னும் எப்படி இருக்குது ரேட்டு அப்படிங்கிறது தெரியல. அது அடுத்த ட்ரிப் போகும்போது அங்கேயும் விலை கேட்டு பார்க்க தரலாம். இப்போ நான் யாருக்கு எடுத்தேன் அப்படிங்கிறத காட்டிடுறேன். வர்ஷா பொண்ணுக்கு எடுத்தது அது ரெண்டுமே அவள் எடுத்து வச்சுக்கிட்டா அங்கேயே. இது வந்து நம்ம சுகன்யாவுக்கு எடுத்தேன் நான். இந்த கலரு, இந்த டிசைன் பாருங்க, நல்லா இருக்குதான்னு பாருங்கள். இது என்ன ரேட்டுனாக்க இதுதான் கொஞ்சம் விலை அதிகம், 1700 ரூபாய் வருது. இந்த மாதிரி டிசைனு ஏதாவது பார்ட்டி வேறு ஏதாவது ஒரு விசேஷனாக போடுறதுக்காக வேண்டி இந்த கலரில் இந்த டிசைனில் எடுத்தேன். இதே மாதிரி சேம் டிசைன் தான் இது. இந்த கலர் மட்டும் வேறு. இது ரெண்டும் ஒரே டிசைன் தான், கலர் மட்டும் வேறு வேறு எடுத்துக்கிட்டேன். இது வந்து வினிசா பொண்ணுக்கு வந்து 3 எடுத்தேன். 3ல் 2 வினிசாக்கு கொடுத்துட்டு 1 நான் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு, அது 2ல் அவள் எது செலக்ட் பண்ணி எடுக்கிறாளோ அவள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு இருக்கேன். சரிங்களா? இது ஒரு டிசைன் எடுத்தேன்னா இது ரேட்டு கொஞ்சம் இதுதான். ஆனால் கிளாத் ரொம்ப நல்லா தான் இருக்குது. நல்லா ஷைனிங்காக பாருங்களேன், நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்குது கிளாத்து. அடுத்தது வந்து இது வந்து ஒரு நெட்டேடு மாதிரி. ஆனால் நெட்டுனா ரொம்ப அப்படியே இதாக தெரியலாம் இல்லை, நல்லா ஸ்மூத்தாக ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது இந்த நெட்டு. இது வந்து நம்ம வர்ஷா பொண்ணு ஏற்கனவே எடுத்திருந்தா, அதனால் இந்த கிளாத் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்காகவே இது சுகன்யாவுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து என்ன ரேட்டு வருதுன்னா, எங்கடா ரேட்டை காணும், பிச்சு போட்டுட்டு நடக்குது ரேட்டை. இது 1100 200 அந்த ரேட்டு தாங்க வந்துச்சு. ரொம்ப அதிகம் இல்லை, இது கம்மி ரேட்டு தான் வந்துச்சு. ஆனால் எல்லாமே 1000க்கு மேலே தான். சரிங்களா? இதுக்கு ஷால் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு. ஷால் இதுக்கு இந்த மாதிரி. ஓகேங்களா? ஷால் ரொம்ப அழகாக இருக்குது இதில். இது ஒரு செட்டுங்களா. இது வருஷம் யூஸ் பண்ணதுனால ஒன்றுமே ஆகலை, நல்லா இருக்குது. வாஷிங் மிஷின்லேயே துவைச்சிட்டு நான் ஒன்றும் ஆகலை. அதனால தான் சரி நல்லா இருக்குதுங்கிறதுனால தான் சரி இந்த டிசைனில் ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். அப்புறம் இது வந்து ரஃப் யூஸ்க்கு எடுத்தது. இது வந்து ஆனால் கிளாத் நல்லா ஃபன் கிளாத் மாதிரி சாஃப்டாக இருக்குதுங்க அப்படியே. இது காட்டுறேன். இது சும்மா வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்காக இது எடுத்துகிட்டு வந்தேன். இது அவளுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா சாஃப்ட் மெட்டீரியல். இது வந்து 1000 ரூபாய் ரேஞ்சு. ஓகேங்களா?
இது வந்து 1000 ரூபாய் ரேட்டில் வருது. இது நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக செட்டாக. எங்கேங்க நம்ம மெட்டீரியல் எடுத்து தைக்கிறதுக்கு கொடுத்தா எங்கள் சேலத்தில் அநியாயத்துக்கு 750 ரூபா சொல்கிறாங்க. எனக்கு வருஷாது 3 சுடிதார் கொண்டு போய் தைக்க கொடுத்துட்டு, அடடா வேணாம் சாமி, நான் எங்கள் மேய்ச்சலில் இருக்கிற ரொட்டியை கொடுத்துட்றேன் கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த அளவுக்கு சேலத்திலேயே ரேட்டு சொல்கிறாங்க. அதனால் இப்படி இது 1000 ரூபாய்க்கு இது எனக்கு என்னமோ ஒர்த்தாக தான் தெரியுது. தைய கூலியே 500 ரூபா வந்துடும்ல, அதுக்கு சொல்கிறேன் நான். அது அடுத்தது வினிஷாக்கு வாங்கன்னு சொல்கிறேன். ஷாலுமே நல்லா மொத்தமாக நல்லா இருக்குது. இந்த ஒரு டிசைன் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அடுத்த டிசைன் காட்டுறேன். நல்லா ஒர்க் பண்ணுனது நல்லா ஒரு மாதிரி டியூப் டியூப்பாக வச்சு ஒர்க் பண்ணிருக்குது. இது நல்லா இருக்குது. இது ஒரு செட்டு. இதுக்கெல்லாம் ஷால் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. ஜருகை ஒர்க்கு போட்ட மாதிரி ஷால் பாருங்களேன். இங்கெல்லாம் ஜருகை, இங்கே வந்து நல்லா ஒர்க் பண்ண மாதிரி அழகாக இருக்குது ஷாலோட. ஓகேங்களா? இது ஒரு செட்டு பேண்ட்டோட. அடுத்தது ரெட்டு. ரெட்டு நான் வந்து ஒரு ட்ரிப் ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு பொட்டிக்கு போயிட்டு அங்கே வாங்கணும்னு எடுத்து வச்சுட்டு வாங்காமல் வந்துட்டேன். அது 1400 ரூபா வருது பாருங்க ரேட்டு. இது வந்து முத்து வச்சு வச்சு தைச்சிருக்காங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரெட் கலரு இது வச்சு காட்டுறேன். இது ஒரு செட்டு, சரிங்களா? 1300 1400க்கு நல்லா இந்த மாதிரி கிராண்டாகவே இருக்குது, சரிங்களா? இதனுடைய ஷால் வந்து ஷாலுமே நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்க. இதுதான் ஷால். ஓகே, இது அவங்க இது ப்ரொமோஷனுக்கு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நான் வர்ஷா போய் அங்கே ஏதோ ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் எடுத்ததுனால அவள் எடுத்துகிட்டு வந்த சுடிதாரும் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்தோம், சரிங்களா? ஓகே, இந்த காட்டின சுடிதாருங்களில் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ரேட்டு எப்படி பரவாயில்லையா இல்லை ரேட்டு கொஞ்சம் அதிகம் தானா என்னங்கிறது சொல்லுங்கள். ஏன்னா நீங்களாம் சென்னையில் இருக்கிறீங்க, பார்ப்பீங்க, பார்க்குறீங்க, சொல்லுங்கள் எப்படி ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ போய் நம்ம செடி வேலையை போய் பார்த்துடலாமா? அந்த அண்ணன் வந்துட்டாரு. முதல் வேலையா நம்ம வந்து இந்த விதைங்களை கொஞ்சம் போட்டுடலாம். இது என்ன விதை அப்படின்னாக்கா, நம்ம அமுதா வீட்டுக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, அங்கே வந்து அவங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டார் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கொடுத்தாங்க. அதில் வந்து நமக்கு வந்து பேஷன் ஃப்ரூட் கொடுத்தாங்க. அந்த பேஷன் ஃப்ரூட்டை ஜூஸ் போட்டேன், நல்லா இருந்துச்சு. அந்த மயிலு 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 அக்காதடி.
மயில் பொடி பேஷன் ஃப்ரூட்டை ஜூஸ் போட்டனுங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரின்னு அந்த விதைகள் எல்லாம் கழுவி எடுத்து அங்கேயே காய வச்சிட்டேன். அமுதா வீட்லேயே காய வச்சு இப்போ இங்கே கொண்டு வந்துட்டேன். பத்திரமா கவர் போட்டு கொண்டு வந்துட்டேன். இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு, போதும். இப்போ நம்ம இதை கவரில் போட்டு முளைக்க வச்சு பார்க்கலாம். முளைச்சிருச்சுனாக்கா நம்ம வீட்டில் நம்ம செடியாக முளைக்க வச்சு போட்டுடலாம். சரிங்களா? இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கூட இந்த மாதிரி கிடச்சிச்சினாக்கா நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிங்க பாருங்கள். கொண்டு வந்து இந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா சரியாக போயிடும். நான் மேக்ஸிமம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஏதாவது புதுசாக பழங்க கிடச்சிச்சின்னா அந்த பழத்தோடைய விதைகளை எடுத்து சேமித்து வச்சுக்குவேன் நான். இப்போ இங்கே எல்லாம் கவரில் மண் போட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே நான் போட்டுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வந்து இந்த லாவெண்டர் கலர் பெட்ரியா செடி தரேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த செடியெல்லாம் இதுதான் பாருங்க. இதுதான் ஒரு 20 செடி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால் தேவைப்படுறீங்க நான் வந்து ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுக்குறேன், வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் செடி அனுப்பிச்சி வைக்கிறேன்.
ஒரு செடியோட ரேட்டு வந்து 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா?
தேவைப்படுறீங்க மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் வந்து கொரியர் அனுப்பிச்சி வைக்கிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் ஆகும் நாங்கள் கொரியர் அனுப்புறதுக்கு. ஏன்னா இருக்கிற எல்லா செடியும் சேல்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஒட்டுக்கா கொரியர் அனுப்புவோம். பணம் போட்ட உடனே அடுத்த நாளே செடி அனுப்பிட்டீங்களா அனுப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. அதே மாதிரி சாட்டர்டே சண்டே செடி அனுப்ப மாட்டோம். ஏன்னா செடி நின்றுச்சுனாக்கா கொரியர் போகாமல் நிறுத்தி வச்சிட்டாங்கன்னா செடி வாடி போயிடும். அதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நாம் இந்த விதைகள் எல்லாத்தையும் போட்டுடலாம். அந்த பெட்ரியா செடி எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. புதுசாக பார்க்குறீங்க தெரியாதுல்ல, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நான் பூ பூத்துருக்குதுண்ணே எங்களுது காட்டுறேன். அந்த பெட்ரியா செடி காட்டுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் இந்த பர்பிள் கலர்ல இருக்கிற இதுதான் அந்த பெட்ரியா பூச்செடி. நான் வந்து வீட்டு வாசல்லே வச்சிருக்கேன். ஆனால் லீஃப் வந்து இந்த மாதிரி இருக்காது. லீஃப் வந்து எது மாதிரினாக்கா இதுதான் அந்த அதனுடைய லீஃப். இதுதான் அதனோட லீஃப், இப்படிதான் இருக்கும். இது கொடி அப்படியே மரமா நல்லா மொத்த கொடியா போகும். போய் நம்ம ஒரு இடத்துல அப்படியே செட்டில் பண்ணிட்டோமாக்கா அப்படியே நிற்கும். சரிங்களா? இந்த இடத்துல ஒரு இடத்துல வச்சிருக்கேன் இந்த வயலட் கலர் பெட்ரியா செடி. அடுத்து இன்னொரு இடத்த காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்ததா பாருங்க, இங்க இடத்துல ஆர்ச்சு மாதிரி போட்டு அதுல மேல வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ இது அப்படியே நேராவே இருக்குது பாருங்க. இப்போ இதுல வந்து பூ பூத்துச்சுன்னா அப்படியே கொத்து கொத்தா அப்படியே இந்த லைன் ஃபுல்லா அப்படியே கொத்து கொத்தா பூக்கும். இதை நாங்க கட் பண்ணி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து மறுபடியும் புது துளிர் எடுத்து வந்திருக்கு. இது பாருங்க எவ்வளோ மொத்தமா வந்திருக்கு பாருங்க. தண்டு நல்லா மொத்தமா வந்திருக்கு. இந்த அளவுக்கு தடிமனா வளர்ந்து வந்துருச்சு. நல்லாவே இருக்கு. இது மாதிரி உங்களுக்கு வீட்டாண்ட ஏதாவது கொடியா ஏத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த செடி நீங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்த வேலையை பார்க்கலாமா? இந்த மயிலுக்கு என்னவா இருக்கும்? ரங்கு ரங்கு ரங்குன்னு இப்படி இந்த குதி குதிக்கிறா. ஏ மயிலு, ஏய் எந்த தண்ணி குடிக்கிறா? இங்க வா. ஏய் ஏய் ஏய், செடி ஒன்றும் விடுறதில்ல.
பாரு என்னவா இருக்கும்? என்ன குசி வந்துருச்சு அடுக்குது. ஐயனார் அந்த குச்சி எடுத்துட்டு வா. ஐயோ சோபா போச்சு. ஏ மயிலு, அழுக்கா இருக்கிற மயிலு, எதுக்கு மயிலு இப்படி சோபாலேயே அதுலயே ஏறுற?
அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.